ஹலோ காய்ஸ், தமிழ் சினிமாவில் நைன்டிஸில் சாக்லேட் பாய் அப்படின்னு அழைக்கப்பட்டவர் தான் நம்ம மாதவன். மாதவனுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டிருக்காரு, நான் இவங்களை கல்யாணம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி. என்னடா நடக்குது இங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஷாக் ஆயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். என்னாச்சு அப்படின்றத இந்த வீடியோல நம்ம இப்போ ஃபுல்லா பார்க்கலாம். மாதவன் தமிழ் சினிமால அலைபாயுதே படம் மூலமா இன்ட்ரடியூஸ் ஆனாரு. பயங்கர ஹிட்டான ஒரு ஃபிலிம் அவருக்கு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம நைன்டிஸ்ல ஒரு கனவு கண்ணனா, அதாவது சாக்லேட் பாயா வலம் வந்தாரு. அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ வரைக்கும் சாக்லேட் பாய் அப்படின்னா மாதவனை தான் இப்போ இருக்க ஹீரோ கூட வச்சு கூட கம்பேரிசன் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு அவ்வளோ அழகு. இவருக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு. இவர் சினிமா வர்றதுக்கு முன்னாடி நைன்டீன் நைன்டி நைன்ல இவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. சரிதா அப்படின்ற ஒரு ஹிந்திக்காரங்களை தான் இவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு ஒரு பையனும் இருக்காங்க. அவருடைய பேரு வேதந்த் மாதவன். இப்போ இதுக்கெல்லாம் அதிர்ச்சி தர மாதிரி மாதவன் ஒரு இன்டர்வியூல நான் வந்து திருமணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்ட ஒரு நபர் யாருன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. என்ன சொன்னாரு அப்படின்னா, நான் சின்ன வயசுல வந்து நிறைய படங்கள் பார்ப்பேன். அப்போ வந்து எனக்கு ஒரு ஹீரோயினை பார்த்து இவங்கள தான் கட்டினா கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சி அழுதேன் அப்படின்னு மாதவன் சொல்லியிருக்காரு. யார சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஹிந்தியில கதாநாயகியா இருந்த ஜூஹி சாவ்லா அவங்கள தான் நான் கல்யாணம் பண்ணுவேன். இந்த மாதிரி ஒரு அழகான பொண்ணை நான் பார்த்ததே இல்லை, கல்யாணம் பண்ணா இந்த மாதிரி ஒரு பொண்ணை தான், இல்ல இல்ல ஜூஹி சாவ்லாவை தான் நான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா கிட்ட பயங்கரமா அடம் பிடிச்சி அழுதுருக்கிறாரு. அவங்களுடைய ஒரு படமான நைன்டீன் எயிட்டி எயிட்ல வெளியான கயமத் சே கயமத் தக் அப்படின்ற படத்தை பார்த்து இப்படி ஒரு பொண்ணா, இவ்வளோ அழகா ஒரு பொண்ணா, இந்த பொண்ணை தான்டா கல்யாணம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அப்போ முடிவு பண்ணியிருக்காரு. ஆனா இவர் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணதோ வேற ஒருத்தர். இப்போ இந்த விஷயத்த ரொம்பவே ஃபன்னியா இல்லாம அவங்கள ரொம்பவே புகழ்ந்து இந்த இன்டர்வியூல அவர் பேசியிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி சினிமா நியூஸ் நீங்க தெரிஞ்சுக்கணும் Screen Talkies சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.